வணக்கம், நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. paramasivan fathima படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Esakki Karvannan, music Deepan Chakravarthy, DOP M Sukumar. இதில் நடிச்சிருக்கிறது vimal, Chayadevi, Seshvitha, cool Suresh மற்றும் பலர். அண்ட் முக்கியமாக இந்த ஃபாதர் ரோலில் வந்து MS Bhaskar அவர்கள் நடிச்சிருக்காங்க. சரி, இந்த படம் என்ன? paramasivan fathima trailer எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து ரெண்டு ஊர், ரெண்டு டிஃப்ரெண்ட் மதம், அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து பகை. அதில் வந்து இந்த ஒரு மதத்தை, கிறிஸ்டியன் மதத்தை யூஸ் பண்ணி எப்படி கன்வர்ஷன் ட்ரை பண்ணுறாங்க ஹிந்து மதத்தில் இருக்கிறவங்கள. இந்த ரெண்டு ஊருக்குள்ளே இருக்கிற மத சண்டை, ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய டிஃப்ரென்சஸ். இதில் வந்து இந்த vimal அண்ட் சாயா தேவி பேர் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து கதை. அதாவது வந்து ஒன் லைனில் சொல்லணும்னா ஒரு ஹாரர் ரிவெஞ்ச். அதாவது ஒரு கப்பல் இறந்துருவாங்க. அந்த கப்பல் வந்து அவங்க செத்ததுக்கான காரணம் வந்து பேயா வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. இதுதான் வந்து கதை. பட் கதை மட்டும் ஒரு ஒன் லைனில் ரொம்ப சிம்பிளாக இருக்குது, யூஸ்வல் இதுவாக இருக்கே அப்படின்னு பார்த்தா அவங்க டச் பண்ணியிருக்கக்கூடியது ரொம்பவே முக்கியமான விஷயம், ரொம்பவே சென்சிட்டிவான விஷயம். அதாவது இந்த கன்வர்ஷனுங்கிற விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த மதத்தில் வந்து இப்படி சொல்கிறாங்க, இந்த மதத்தில் வந்து இப்படி சொல்கிறாங்க, அவங்க மதத்தோட பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து வெளிநாட்டுக்காரன் வந்து ஃபாரினர் தான் எஜுகேஷன் கொண்டு வந்தான்றதை அதை வந்து கவுண்டர் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வேரியஸ் திங்ஸை வந்து ரொம்ப முக்கியமான டைமில் ரொம்ப முக்கியமான ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ வந்து இதுதான் வந்து paramasivan fathima. இந்த படம் எங்கே டிக் வாங்கும், எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து vimal அண்ட் சாயாதேவி. அவங்க நல்ல ஒரு பேர், நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, நல்ல ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ், நல்ல பிலீவபிலிட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஆரம்பத்துலாம் பார்க்கும்போது அவங்க பேயா இல்லையா அப்படின்றத வந்து ஒரு டவுட் வர வச்சாலும், பட் அவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸில் அந்த வயலன்ஸில் அந்த கோவத்தை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக் வாங்கும். சேஷ்விதாவாக இருக்கட்டும், கூல் சுரேஷாக இருக்கட்டும், அவங்கள சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த மற்ற இருக்கிற பேராக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸில் என்ன அழகாக கொடுக்கணுமோ அது ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் டைலாக் டெலிவரி, இந்த மாதிரி இதுக்கு டைலாக் டெலிவரி வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா முக்கியமான டைலாக் வந்து அதாவது இந்த 50 பைசா சாக்லேட்டு, இந்த பிட் நோட்டீஸ் இன்னும் விடலையான்றதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் MS Bhaskar அவர்கள் வந்து டைமிங்கில் வந்து அப்படியே போகிற போக்கில் சில விஷயங்களை சொல்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து performance and dialogue delivery and timing இதெல்லாம் இருந்தால் தான் அந்த டைலாக்ல எழுதியிருக்கிறதுக்கான வேல்யூ வந்து வரும். அதை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க MS Bhaskar அவர்களாக இருக்கட்டும், ஏற்கனவே சொன்ன மாதிரி vimal சாயாதேவியாக இருக்கட்டும், சேஷ்விதாவாக இருக்கட்டும், கூல் சுரேஷாக இருக்கட்டும், அண்ட் சப்போர்ட் பண்ணியிருக்கிற எல்லா ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸுமே வந்து டிக் வாங்குற மாதிரி இருக்குது. டயலாக் வந்து முக்கியமாக வந்து ஒரு டிக் வாங்குற பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. ஏன்னா டயலாக் வந்து அவ்வளோ அழகாக, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக, அவ்வளோ போல்டாக எழுதியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக டயலாகும் வந்து டிக் வாங்குற விஷயமா இருக்கும். அண்ட் சாங்ஸ் ஏற்கனவே கேட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்தாலுமே வந்து ஒரு நல்ல டான்ஸ் நம்பர், ஒரு நல்ல emotional number, melody number and ஒரு நல்ல கிராண்டாக இருக்க மாதிரி நம்பர்ஸ், இந்த மாதிரி வந்து வேரியஸ் ஜானர்ஸில் வந்து ஏற்கனவே கேட்ட மாதிரி இருந்தாலும் அதை வந்து இப்போவும் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஒரு ஃபீல்டில் வந்து அந்த மாதிரி ஒரு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு முக்கியமான பலமாக இருக்குது. அண்ட் விஷுவல்ஸ் நிறைய டார்க் விஷுவல்ஸ், நைட்டில் நிறைய விஷுவல்ஸ் இருக்குது. அண்ட் வந்து நிறைய இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரீஜன்லாம் வருது. ஸோ அது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா விஷுவல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதுவும் வந்து ஒரு ப்ளஸ். முக்கியமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டைலாக்ஸ். ஸோ இது வந்து டிக் வாங்குற இடம். டிக் வாங்காத இடம் என்ன அப்படின்னா வந்து ஹீரோ, அந்த டயலாக்ஸ், முக்கியமான கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய MS Bhaskar அவர்கள், இவங்க எல்லாமே வந்து ரொம்ப நல்லா காஸ்டிங் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா பர்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. இந்த வில்லனா இவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடியவங்களை இன்னும் கொஞ்சம் ஃபெமிலியர் ஃபேஸாக வந்து பண்ணியிருந்தா வந்து அந்த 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 அவங்க சொல்லணும்னு நினைக்கிற அந்த இன்ஜஸ்டிஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கன்வே ஆயிருக்கும். அவங்களோட எஃபர்ட் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு டிக் வாங்காத இடமா இருக்கும். மற்றபடி விமல் அவர்களோட ஒரு படம் ஜாலியாக இந்த மாதிரி அதே சமயத்தில் ஜாலியான அந்த ஃபீல்டில் அந்த சாங்ஸ் எல்லாம் வர அதே சமயத்தில் ஒரு முக்கியமாக அந்த மாதிரி ஒரு போல்டாக ஒரு படம் சொல்கிறாங்களே அப்படின்னும் போது அது என்ன தான் சொல்லியிருக்காங்க, மதத்தையே தப்பு சொல்கிறாங்களா இல்லை மதத்தை யூஸ் பண்ணி பயன் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள தப்பு சொல்லியிருக்காங்களா அப்படின்றதான் வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஸோ தாராளமாக இந்த மாதிரி ஒரு படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.